சற்று முன் வெளியான தகவல், ரேஷன் கார்டுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தீபாவளி பரிசாக வரப்போகிறது. அது எப்போதிலிருந்து இந்த அமலுக்கு வரப்போகிறது என்பதை இங்கே பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். ரேஷன் கார்டு வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்துவிட்டது. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் வழங்கும் திட்டத்தில் அரசு உள்ளது. யாருக்கெல்லாம் கிடைக்கும், இது எப்போது கிடைக்கும் என்று இங்கே பார்ப்போம். இந்தியா முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான மக்களுக்கு ரேஷன் கார்டு என்பது மிகவும் முக்கியமான ஆவணமாக உள்ளது. அந்த வகையில் ரேஷன் கார்டு மூலம் மலிவான விலையில் உணவு தானியங்கள் வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அடையாள அட்டையாகவும் அரசாங்க திட்டங்களின் நன்மைகளை பெறவும் ரேஷன் கார்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் உணவு பாதுகாப்பு அமைச்சகம் இந்த ஆண்டு முதல் ரேஷன் கார்டு தொடர்பான பல புதிய விதிகளை அமல்படுத்துவதாக அறிவுறுத்தியுள்ளது. இந்த மாற்றங்கள் பொறுத்தவரை சாமானிய மக்களின் மீது நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் ரேஷன் கார்டு தொடர்பான விதிமுறைகளை அரசு அடிக்கடி மாற்றி வருகிறது. இந்த மாற்றங்களை பொறுத்தவரை உங்களை எவ்வாறு பாதிக்கும் என்று இங்கே பார்க்கலாம். அதாவது புதிய விதிகளின் கீழ் இப்போது ரேஷன் அட்டைதாரர்கள் கோதுமை மற்றும் அரிசி மட்டுமல்லாமல் உப்பு, தினை மற்றும் எண்ணெய் போன்ற அத்தியாவசிய பொருட்களையும் மலிவான விலையிலோ அல்லது இலவசமாக வாங்கலாம். பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தில் உள்ள பயனாளிகள் இலவச எரிவாயு சிலிண்டர்களின் பலனையும் பெறுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு முன்பு ரேஷன் கார்டில் ஒவ்வொரு நபருக்கும் ஐந்து கிலோ கோதுமை மற்றும் அரிசி கிடைத்தது. ஆனால் இப்போது அதை ஏழு கிலோவாக அதிகரிக்க திட்டங்கள் உள்ளன. மேலும் அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களும் கேஒய்சி சரிபார்ப்பு செய்வது கட்டாயமாகும். அந்த வகையில் இதை முடிக்காதவர்களின் பெயர் பயனாளிகள் பட்டியலிலிருந்து நீக்கப்படலாம். ஆகையால் ரேஷன் திட்டத்தை வெளிப்படையானதாக மாற்ற திருமணமான மகள்கள், இறந்த உறுப்பினர்கள் மற்றும் வேறு நகரத்தில் நிரந்தரமாக குடியேறியவர்களின் பெயர்கள் ரேஷன் கார்டிலிருந்து நீக்கப்பட்டு வருகிறது. ஆகையால் உண்மையிலேயே உதவி தேவைப்படுபவர்களுக்கு மட்டுமே பயனளிக்கும் வகையில் இந்த விதிமுறைகள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன்படி தகுதியற்றவர்களுக்கு ரேஷன் உதவிகள் கிடைக்காது என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் உணவு பாதுகாப்பு அமைச்சகம் நிதி உதவிக்கான ஏற்பாடுகளையும் செய்துள்ளது. தற்போது தகுதியுள்ள குடும்பங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஆயிரம் உதவி வழங்கப்பட்டு வருகிறது. பண்டிகை மற்றும் சிறப்பு சந்தர்ப்பங்களில் இந்த தொகையை இரண்டாயிரம் ரூபாயாக அதிகரிக்கலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆகையால் புதிய விதிகள் டிசம்பர் மாத இறுதிக்குள் அமலுக்கு வரும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதன் பிறகு ரேஷன் விநியோக முறையில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். இந்த நடவடிக்கையால் தகுதியுள்ள எந்த குடும்பமும் பசியுடன் இருக்க மாட்டார்கள் என்றும் அனைத்து ஏழைகளும் உணவு மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களை எளிதாக பெற முடியும் என்றும் அரசு தரப்பில் கூறப்பட்டுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், பொன் மகன் சேமிப்பு திட்டம். ஆண் குழந்தைகள் ஐநூறு கட்டினால் ரூபாய் ஒன்று புள்ளி எண்பத்தி ரெண்டு லட்சம் கிடைக்கும். அஞ்சலக பொன் மகன் வைப்பு நிதி பொறுத்தவரை பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு மற்றும் நலனுக்காக அரசு எத்தனையோ சேமிப்பு திட்டங்களை அறிமுகம் செய்து திறன்பட நடத்தி வருகிறது. அந்த வகையில் இதில் வாடிக்கையாளர்கள் பலன்களையும் பெற்று வருகிறார்கள். அந்த வகையில் ஆண் குழந்தைகளுக்கும் ஒரு தனித்துவமான சேமிப்பு திட்டத்தை தமிழக அரசு அறிமுகப்படுத்தி உள்ளது. அதன் பெயர்தான் பொன்மகன் பொது வைப்பு நிதி திட்டமாகும். இந்த திட்டத்தின் பலன்கள், செயல்பாடுகள் பற்றி இங்கே பார்ப்போம். ஆண் குழந்தைகளின் நலனுக்காக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் நான்காம் தேதி தமிழக அரசு துவங்கிய திட்டம்தான் பொன்மகன் சேமிப்பு திட்டமாகும். ஆண் குழந்தைகளுக்காக உள்ள ஒரே சேமிப்பு திட்டம் இதுவாகும். பெண் குழந்தைகளுக்கு செல்வ மகள் போல இந்த திட்டம் ஆண் குழந்தைகளுக்கானது. எனவே இதனை செல்வ மகன் திட்டம் என்றும் அழைப்பார்கள். இதனால் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய ஆண் குழந்தைகளின் படிப்பை தொடர நிதி தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் இந்த திட்டமானது ஆரம்பிக்கப்பட்டதால் அப்போதிலிருந்தே பெரும் வரவேற்பு பெற்றுள்ளது. இதற்கு ஒன்பது புள்ளி ஏழு சதவீத வட்டி நடைமுறையில் உள்ளது. இந்த வட்டி விகிதம் பொறுத்தவரை வருடா வருடம் மாறுபடக்கூடியது. அந்த வகையில் பொன்மகன் சேமிப்பு திட்டத்தில் முதலீடு செய்யும் வருடாந்திர வைப்பு தொகை குறைந்தபட்சம் ரூபாய் ஐநூறு, அதிகபட்சம் ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை இருக்கலாம். இந்த டெபாசிட் பணத்தை மொத்தமாகவும் மாதம் மாதமும் என உங்கள் விருப்பப்படி கட்டலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த திட்டத்தின் முதிர்வு காலம் பதினைந்து வருடங்களாகும். வேண்டுமானால் கூடுதலாக ஐந்து வருடத்தை நீடித்து கொள்ளலாம். ஆனால் முதிர்ச்சியடைந்த ஒரு வருடத்துக்குள் அதை செய்துவிட வேண்டும். இதனால் முதலீடு தொகை மற்றும் அதற்கான வட்டி அனைத்தும் முதிர்வு காலம் முடிந்த பிறகு குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது பூர்த்தியடைந்து இருந்தால் அந்த குழந்தையிடமே வழங்கப்படும். ஒருவேளை குழந்தையின் பெற்றோர் அல்லது காப்பாளர் இறந்து விட்டால் அக்குழந்தை பதினெட்டு வயதை நிறைவு செய்திருந்தால் குழந்தைக்கு நேரடியாக பணம் கிடைக்கும். இல்லாவி இல்லாவிடின் அந்த பணத்தை பாதுகாவலர் பெறுவார்கள். சேமிப்பு தொடங்கி ஏழாவது வருடத்தில் ஐம்பது சதவீத பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த திட்டத்தில் முதலீடு செய்யும் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சத்திற்கும் வரி கிடையாது என்று சொல்லப்படுகிறது. என்ஆர்ஐ எனப்படும் வெளிநாடு வாழ் இந்தியர்கள், அயல்நாட்டு குடியுரிமை பெற்றவர்களுக்கு இந்த சேமிப்பு திட்டம் பொருந்தாது. மற்றபடி பத்து வயதுக்குட்பட்ட சிறுவனின் சார்பாக பெற்றோர் அல்லது பாதுகாவலர் இந்த திட்டத்தில் இணையலாம். ஆகையால் ஆண் குழந்தையின் பிறப்பு சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், குழந்தையின் போட்டோ, பெற்றோர் பாதுகாவலரின் ஆதார், பேன், முகவரி சான்றிதழ் தேவைப்படும். இந்தியா முழுவதும் எந்த அஞ்சலகத்திற்கும் இந்த கணக்கை மாற்றிக்கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் முதிர்வு தேதிக்கு முன்பாகவே பணம் செலுத்திய தேதியிலிருந்து ஐந்து வருடங்கள் நிறைவு பெற்றிருந்தால் பணத்தை திரும்ப பெறுவதற்கான அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது என்பது இந்த திட்டத்தின் கூடுதல் அம்சமாகும். ஆண் குழந்தை வளர்ந்து மேஜர் ஆனதுமே சம்பாதித்த வட்டி உட்பட முழு தொகையும் குழந்தைகளுக்கு வழங்கும் என்று சொல்லப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.